ஆபரேஷன் சிந்தூரே இன்னும் முடியல, அதுக்குள்ள இஸ்லாமிய பயங்கரவாதிகளை கதற விடுற மாதிரி Opration Kellar அப்படின்ற ஒரு மிஷினை நம்முடைய இந்திய ராணுவம் ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக ஒரு 3 இஸ்லாமிய பயங்கரவாதிகளை போட்டு தள்ளியிருக்காங்க. அவனுங்களை ஜன்னத்துக்கு அனுப்பியிருக்காங்க. என்னதான் இப்போ சீஸ்ஃபயர் இருந்தாலும் இரு நாடுகளிடையே அந்த போர் பதற்றமானது நீடிச்சிட்டு தான் இருக்கு. அதுக்கான காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது, இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கேடு கெட்ட புத்தி. சீஸ்ஃபயர் இருக்கும் பொழுதும் கூட அவனுங்க நம்ம மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனால்தான் இந்த ஒரு போர் பதற்றமானது நீடிச்சுட்டே இருக்கு. இந்த Opration Kellar ஆரம்பிச்ச உடனேயே ஒரு சில முக்கியமான பயங்கரவாதிகளை போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த பயங்கரவாதிகள் லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு கூட சம்பந்தப்பட்டவனுங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல நம்முடைய இந்திய ராணுவமானது அதிரடி தாக்குதல்ல இறங்குனாங்க. நம்முடைய தாக்குதலை பார்த்து பன்றிஸ்தான் நிலை குலைஞ்சு போயிருக்கு. தயவு செய்து இந்த போரை எப்படியாச்சும் நிறுத்துங்கன்னு சொல்லி அமெரிக்காக்காரன் காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கு இந்த பன்றிஸ்தானு. ஆனாலும் பாருங்க, அவனுங்க அடங்கவே மாட்டேன்றானுங்க. ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கானுங்க, கெஞ்சிட்டு இருக்கானுங்க, இன்னொரு பக்கம் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கானுங்க. ஒரு பக்கம் இது மாதிரியான விவகாரங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ஜம்மு காஷ்மீர்ல சோபியன் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல கெல்லர் அப்படின்ற ஒரு காட்டு பகுதி இருக்கு, அடர்ந்த காட்டு பகுதி இருக்கு. இந்த அடர்ந்த காட்டு பகுதிகளில் பல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ராஷ்டிரிய ரைபிள் யூனிட்ஸ் அவங்க கிட்ட இருந்து ஒரு சீக்ரெட் மெசேஜ் ஆனது நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு வந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை, பதுங்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளை போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த Opration Kellar அப்படின்ற ஒரு மிஷினை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள நம்முடைய ராணுவ வீரர்கள் போயிட்டு இருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கும் பொழுது அப்ப அங்க மறைஞ்சிருந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சோ நம்முடைய ராணுவ வீரர்களும் பதிலுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ஒரு கடுமையான துப்பாக்கி சூட்ல கிட்டத்தட்ட ஒரு 3 விக்கெட், இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய 3 விக்கெட் விழுந்திருக்கு. செத்து போன அந்த சனப்பணிகளுடைய டீட்டெயில்ஸ் இப்ப வந்திருக்கு. அவனுங்க பெயர்கள் என்ன, அவனுங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கானுங்க, கடந்த காலங்களா அவனுங்க என்னென்னலாம் செஞ்சிருக்கானுங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் மட்டும் இப்ப லீக் ஆயிருக்கு. இதை கொஞ்சம் பாருங்களேன். ஒருவனின் பெயர் ஷாகித் குட்டாய். இவன் சோபியன் மாவட்டம் ஹீராபோரா பகுதியை சேர்ந்தவன். இவன் 2023 லஷ்கர் இ தொய்பாவில் இணைந்துள்ளான். கடந்த 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி டேனிஷ் ரெசார்ட்டில் துப்பாக்கி சூடு நடத்தியதில் 2 ஜெர்மானிய சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட 3 பேர் காயமடைய காரணமாக இருந்தான். அதன் பிறகு 2024 மே மாதமில் ஹீராபோரா பஞ்சாயத்து தலைவரான பாஜக சேர்ந்தவர் கொல்லப்பட்ட வழக்கிலும் இவனுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக இரண்டாவது பயங்கரவாதியின் பெயர் அத்னான் ஷபீதர். இவன் ஷோபியானின் மேல்ஹோராவை சேர்ந்தவன். இவன் 2024 அக்டோபரில் லஷ்கர் இ தொய்பாவில் இணைந்துள்ளான். சோபியனின் வாஷி பகுதியில் காஷ்மீரி அல்லாத தொழிலாளர்களை கொன்ற சம்பவத்தில் இவனுக்கு தொடர்பு உண்டு. மூன்றாவது பயங்கரவாதியின் பெயர் ஹரீஸ் நசீர். இவன் புல்வாமாவை சேர்ந்தவன். 2024 டேஷின் ரெசார்ட் தாக்குதலில் தொடர்பு கொண்டவன். அண்ட் ஆல்சோ இவனுங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 AK-47 துப்பாக்கிகளை கைப்பற்றி இருக்காங்க.
இதை தொடர்ந்து பல அடுக்கடுக்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. பஹல்காம்ல தாக்குதல் நடத்தின அந்த பயங்கரவாதிகளும் ஒரு பக்கம் தேடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ மற்ற பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்த பயங்கரவாதிகளையும் நம்முடைய இந்திய ராணுவம் போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன் கெல்லர்ல நம்முடைய அஜித் தோவால் அவர்கள் தமிழகத்தையும் குறி வச்சிருக்காரு. இது ஜஸ்ட் சாதாரண இன்வெஸ்டிகேஷன் தான் அப்படின்ற மாதிரி மட்டும் நினைச்சுக்காதீங்க. இந்தியால இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் வாழை ஒட்ட நறுக்கிற வேலையில தான் நம்முடைய அஜித் தோவால் இறங்கியிருக்காரு. இந்தியால எங்கெங்கெல்லாம் பயங்கரவாதிகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நம்முடைய தமிழகமும் இருக்கு. இந்த ஆபரேஷன் கெல்லர்ல இன்னும் என்னென்ன மாநிலங்கள் லிஸ்ட்ல இருக்கு, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, அஜித் தோவால் எப்படி இந்த ஒரு விஷயத்துல போக்கஸ்டா இருக்காரு அப்படின்றத இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். Opration Kellar இது இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய லோக்கல் பயங்கரவாதிகளை போட்டு தள்ளுறதுக்கான மிஷின். இந்தியாவுல எந்த ஒரு மூல முடுக்குல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இருந்தாலும் அவனுங்களை தேடி கண்டுபிடிச்சு வேட்டையாடுவாங்க. அவனுங்களை வேட்டையாடுறது மட்டும்தான் இந்த மிஷினுடைய ஒரே நோக்கம். முதல்ல ஜம்மு காஷ்மீர்ல மட்டும்தான் இந்த Opration Kellar அப்படின்றத இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த Opration Kellar இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை குறித்து நம்முடைய உளவு அமைப்புகள் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு நேரடியாக நம்முடைய இந்திய ராணுவமே களமிறங்க போறாங்க. மாநில அரசுகள் தலையீடு இல்லாம, மாநில காவல்துறை தலையீடு இல்லாம டைரக்டா இந்த மிஷின்ல இந்திய ராணுவமே ஆக்ஷன்ல இறங்க போறாங்க. இந்த மிஷின்ல என்னென்னலாம் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் நாம பண்ண போறோம், எப்படி டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி போட்டு தள்ள போறோம் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விஷயத்தையுமே நம்முடைய பிரதமர் மோடி கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியாக நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் இந்த மிஷினுக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஜம்மு காஷ்மீர், தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம்னு சில இடங்களை இப்போதைக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க, மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்முடைய உளவுத்துறையானது ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்து வச்சிருக்காங்க, நிறைய ரிப்போர்ட்டுகள்லாம் சப்மிட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த மிஷின்ல நம்முடைய என்ஐஏவும் ஜாயின் பண்ணிருக்காங்க. தமிழகத்துல நடந்த இஸ்லாமிய பயங்கரவாத சதி செயல்களை குறித்தான ரிப்போர்ட்டுகளும் இவங்க சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டுகளையுமே நம்முடைய அஜித் தோவால் இப்போ கையில் எடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா தென் மாநிலங்கள்ல நம்ம ராணுவத்துடைய வேட்டையை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய, ஆதரவாக பேசக்கூடிய அரசியல்வாதிகளையும் களை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி உள்துறை சொல்லியிருக்கு. தமிழகத்துல ஆல்ரெடி நம்ம நிறைய அரசியல்வாதிகளை பார்த்திருக்கோம். சீமான், திருமாவளவன், விசிகா கட்சியில இருக்கிறவங்க, திமுக கட்சியில இருக்கிறவங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இந்த பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது, அப்பான்னு சொல்லி கத்துறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த ஆபரேஷனுக்கு எதிராக தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இயக்கங்கள் தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிராக, இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக, இந்திய ராணுவத்திற்கு எதிராக எல்லாம் வெளிப்படையா பேசுறதையும் நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாம மறைமுகமா சில பல கூட்டங்களும் நடத்தியிருக்காங்க. இவங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டுகளையுமே நம்முடைய உளவுத்துறை மத்திய அரசுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பஹல்காம்ல தாக்குதல் நடத்தின அந்த பயங்கரவாதிகள், அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சென்னை வழியா தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்ற ஒரு கோணத்திலையும் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே கண்டிப்பா தமிழகத்துல மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில இடங்கள்ல, தென் மாநிலங்கள்ல ராணுவத்தினுடைய அதிரடி நடவடிக்கைகள் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி பல வல்லுநர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்த இந்த விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
உள்ளபடியே உலகத்தில் ஒரு நாடு பயங்கரவாத நாடாக இருக்கும் என்றால் முதலாவது இஸ்ரேல், இரண்டாவது நாடு எது என்று கேட்டால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு என்று சொல்லலாம். நான் இந்தியா என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இந்தியா இன்றைக்கும் சமாதானத்தின் பக்கம் நின்றிருக்கிறது. இந்தியாவிலே எத்தனையோ பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள். நேருவிலே தொடங்கி மன்மோகன் சிங் வரை எத்தனையோ பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களிலே எந்த பிரதமரும் இஸ்ரேல் நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமான பயணத்தை மேற்கொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய மோடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலுக்கு பயணம் செய்தார். அந்த பயணத்தின் போது இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு என்ன சொன்னார் என்றால், ஒரு இந்திய நாட்டின் பிரதமர் எங்கள் நாட்டுக்கு வருவதற்கு நாங்கள் 70 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது என்று சொல்கிறார். இஸ்ரேலுடைய 70 ஆண்டு கால ஏக்கத்தை பூர்த்தி செய்து கொடுத்தவர் மோடி.
எது உலகத்திலேயே பயங்கரவாத நாடுகள்னா அது இஸ்ரேலோ இந்தியாவுமா? ஆமா, முதல்ல நாம இருக்கிற நாடுன்னு சொல்லிட்டு அப்புறமா என்ன இந்தியா இல்லைன்னு சொல்ற? இந்தியாவும் இஸ்ரேலும் பயங்கரவாத நாடுகள்னு யார் சொல்றான் பாருங்களேன், எவன் சொல்றான் பாருங்களேன். இங்க கோவை தொடர் குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பாஷா செத்து போனதுக்கு அப்புறமா அவன் சவ ஊர்வலத்துல கலந்துகிட்டவெல்லாம் நம்ம நாட்டை பார்த்து, இஸ்ரேலை பார்த்து பயங்கரவாத நாடுகள்னு சொல்றான். இந்த ஸ்பீச் எப்போ நடந்தது அப்படின்னா அக்டோபர் 7ஆம் தேதி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ள அத்துமீறி புகுந்து அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை கொடூரமா கொன்னு குவிச்சானுங்க. அந்த கேவலமான கொடூரமான இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, சும்மா அடி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து விட்டாங்க. பல இஸ்லாமிய பயங்கரவாத தலைவர்களை ஜன்னத்துக்கும் அனுப்பி விட்டாங்க. பயங்கரவாத அமைப்புகளுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. பல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொடூரமான முறையில கொல்லப்பட்டாங்க. அந்த பயங்கரவாதிகள் இருந்த இருப்பிடங்கள் அதுவும் எல்லாமே இப்போ தரைமட்டமா ஆயிடுச்சு. இஸ்ரேல் கொடுத்த அடியானது சும்மா இடி மாதிரி இருந்துச்சு. மரண அடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மரண அடியை இஸ்ரேல் இப்ப வரைக்கும் அவனுங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கு. இஸ்ரேல் அதை மாதிரி போட்டு பொழக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்களுக்கு இஸ்ரேலை கண்டா ஆகிறது இல்ல.
அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக இங்க கூட்டம் கூட்டியிருக்காங்க. அந்த கூட்டத்துல இத மாதிரிலாம் லூசுத்தனமா பேசியிருக்கானுங்க. இந்த கூட்டத்துல பாருங்களேன், மோடி மற்றும் நெத்தன்யாகு அவருடைய நட்புறவை எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுறானுங்க. ஏன்டா டேய், எத்தனை இஸ்லாமிய நாடுகளுக்கு மோடி போயிருக்காரு, அந்த இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் கூட எவ்வளவு நட்புறவா இருந்திருக்காரு. அப்பெல்லாம் நீங்க இது மாதிரிலாம் பேசுனீங்களா? பாராட்டி பேசுனீங்களா? இல்ல நாங்க தான் இப்ப நீங்க பேசுற மாதிரி கேவலமா மோடிக்கு எதிராக பேசிட்டு இருந்தோமா? இவனுங்களுக்கெல்லாம் சகிப்புத்தன்மை அப்படின்றது கொஞ்சம் கூட கிடையாது, துளி கூட கிடையாது. ஆனா இவனுங்க நமக்கு மத சகிப்புத்தன்மை குறித்து பாடம் எடுப்பானுங்க. இவனுங்க பேசுறது பூராவே வைத்தெரிச்சல் தான். வைத்தெரிச்சலா தான் இப்படி வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் அந்த அளவு பாலஸ்தீன் பயங்கரவாதிகள் மேல அக்கறை ராகுல் காந்தி இருந்ததுன்னா அங்க போய் கத்துங்களேன்டா. ஏன்டா இங்க உட்காந்துக்கிட்டு ஓன் அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க? இந்த வீடியோவை ஏன் நான் இப்ப உங்களுக்கு காமிச்சேன்னா, ஆபரேஷன் கெல்லர்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஆபரேஷன் கெல்லருக்கு கீழே இத மாதிரி யார் யாரெல்லாம் தேச விரோத கருத்துக்கள் பேசுறாங்களோ, தேச விரோத கருத்துக்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்களோ அவங்க எல்லாரையுமே அதுல நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ தயவு செய்து தேச விரோத கருத்துக்கள் பேசக்கூடியவர்களே கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. இத மாதிரிலாம் கத்திட்டு கிடக்காதீங்க. உங்களுக்கு பாஜகவை பிடிக்கலானாலும் பரவாயில்ல, மோடியை பிடிக்கலானாலும் பரவாயில்ல, RSS பிடிக்கலானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க அவங்கள மட்டும் விமர்சனம் பண்ணி பேசினா பரவாயில்ல, ஆனா நீங்க நாட்டையும் இல்ல விமர்சனம் பண்ணி பேசுறீங்க, தேச விரோத கருத்துக்களால சொல்லிட்டு வரீங்க. அதுக்குதான் சொல்றேன், உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் பேசாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஏதாச்சும் நீங்க தப்பா பேசுனீங்கன்னு வைங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் திமுக இருக்காங்க, நாங்க என்ன பண்ணாலும் திமுக நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஆபரேஷன் சிந்தூர் இப்ப நடந்து முடிஞ்சது இல்லையா? பாஜக ஆளுகிற மாநிலங்கள் இந்தியால எவ்வளவு இருக்கு? ஏதாச்சும் ஒரு பாஜக முதல்வர்களாச்சும் இந்த ஆபரேஷன் சிந்தூருக்காக பேரணியை நடத்தினாங்களா? இல்ல. ஆனா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேரணி நடத்தியிருக்காரு. ஏன் நடத்தினாரு? ஏன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் மோடி அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு எல்லாத்துக்குமே மோடி அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், மோடி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே தமிழக மக்கள் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வரக்கூடிய தேர்தல்ல தமிழக பாஜகவுக்கு எல்லாருமே ஓட்டு போடுவாங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயத்துலதான் டக்குன்னு முந்திக்கிட்டு நம்முடைய முதலமைச்சர் இத மாதிரி பேரணி நடத்தியிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவாக, ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக இவர் இங்க பேரணி நடத்தியிருக்காரு.
இது என்னைக்கு பண்ணாங்க இதை? இந்த விஷயத்தை என்னைக்கு இதை ஆரம்பிச்சாங்க சொல்லுங்க. இந்த ஆதரவுங்கிறது என்னைக்கு ஆரம்பிச்சாங்க? பேரணின்றது என்னைக்கு ஆரம்பிச்சாங்க? முதல் 2 நாள் வைகோ பேசுனது பாத்தீங்களா? வைகோ அவர்கள் பேசுனது, திருமாவளவன் பேசுனது பாத்தீங்களா? அது மதத்தின் மேல இருக்கிற வெறுப்பு காரணமாக அவங்க வந்து உள்ள வந்து அடிச்சிட்டாங்கன்றாங்க. இதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்னன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்க எதிர்பார்க்கிற தமிழ்நாடுன்னு, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே மக்களுமே மோடி பக்கம் நிக்கிறாங்க. இன்னைக்கு பண்ணது கரெக்ட் தானே? இதுல நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போயிடும்ன்றதுனால தான் அழகா நீங்க ஒரு ஊர்வலம் நடத்துறாரு. இத்தனை நாள் இல்லாம இதற்கு ஒரு ஊர்வலம் நடத்திருக்காரா? ஊர்வலம் நடத்திருக்காரா? ஒரு வரைக்கும் ஒரு தடவையாவது பயம் வந்துருச்சு இப்போ. ஏன்னா இது இது நீங்க இனிமேல் மறைக்க முடியாது.
அதுக்கு தாங்க சொல்றேன், உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்றதுக்கு வரமாட்டாங்க. முக்கியமா திமுக வரவே வராது. பாஜக இப்ப எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு மக்கள் மத்தியில பயங்கரமா ஆதரவுகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களை மாதிரி தேச விரோத கருத்துக்கள் சொல்றவங்களுக்கு திமுக சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க.
என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க என்ன கேட்கவா போறீங்க? பண்றதான் பண்ண போறீங்க. சரி, எதையோ பண்ணி தொலைங்க. தொலைதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.